முதல் கணவரால் வந்த பிரச்சனை பெரும் பாதிப்பு. அப்படி ஒரு பழக்கத்திற்கு ஆளான ஊர்வசி. முதல் கணவரை பிரிந்தவுடன் தன்னை மறக்க வேண்டும் என நினைத்த ஊர்வசி குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருந்துள்ளார். தமிழ் சினிமாவின் சிறந்த குணசித்திர நடிகைகளில் தனக்கென தனி இடம் பிடித்தவர் ஊர்வசி. தமிழில் இயக்குனர் பாக்கியராஜின் முந்தானை முடிச்சில் தனது பதிமூணு வயதில் முருங்கைக்காயுடன் நாயகியாக அறிமுகமானார். தமிழ் சினிமாவின் சிறந்த குணசித்திர நடிகைகளில் தனக்கென தனி இடம் பிடித்தவர் ஊர்வசி. விவாகரத்துக்கு நீதிமன்றத்துக்கு கூட ஊர்வசி குடிபோதையில் வந்தது தான் தலைப்புச் செய்தி. பின்னர் அவர் ஒரு பேட்டியில் இது பற்றி வெளிப்படையாக பேசினார். தான் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானதற்கு முதல் கணவர் தான் காரணம் என கூறினார். மேலும் இந்த போதையிலிருந்து விடுபட போராடி வருவதாகவும் அதன் பிறகு பல முயற்சிகளை எடுத்து குடிப்பழக்கத்திலிருந்து வெளியே வந்தார். அந்த நேரத்தில் தன்னை நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சூழ்ந்ததாகவும் அவரே குறிப்பிட்டிருந்தார். அதே சமயம் ஊர்வசி தனது சொந்த படங்களை பார்த்துதான் குடிப்பழக்கத்திலிருந்து வெளியே வந்தாராம். ஊர்வசி நடித்த படங்களின் காட்சிகளை அவர்களுக்கு காட்டினர். உங்களை தவிர வேறு யாராலும் அத்தகைய நடிப்பை வெளிப்படுத்த முடியாது எனவும் கூறினர். ஊர்வசி மீண்டும் நடிக்க வேண்டும், குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நினைத்து ஊக்கமும் மருந்தும் கொடுத்து குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு வர செய்தனர். குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு ஊர்வசி இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். சிவபிரசாத்துடன் இரண்டாவது திருமணத்தில் ஒரு மகன் பிறந்தார். தற்போது அவர் தனது கணவர், மகன் மற்றும் மூத்த மகன்களுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். ஊர்வசி படங்களில் இருந்து சிறிது இடைவெளி எடுத்தார். ஆனால் விரைவில் நடிக்க திரும்பினார். தற்போது அவர் வலுவான பெண் கதாபாத்திரங்கள் மூலம் பார்வையாளர்கள் முன் தீவிரமாக நடித்து வருகிறார்.